ஆண்களுக்கான பல வகையான இயற்கையான ஃபேஷியல்களும் உள்ளன. அவர்களும் முக அழகில் சற்று அக்கறை காட்டலாமே. இதோ உங்களுக்கான சில இயற்கை ஃபேஷியல் வகைகள். இதை பின்பற்றி நீங்களும் அழகு ஆகலாம். ஆண்களுக்கேற்ற அசத்தலான செலவில்லாத ஃபேஸ் மாஸ்க் தான் இந்த வேப்பிலை ஃபேஸ் மாஸ்க். வேப்பிலை சிறந்த நோய் எதிர்ப்பு சக்தி கொண்டது. எண்ணெய் பசையான சருமத்திற்கு ஏற்ற மருந்து பொருளாகும். இது முகத்திலுள்ள கரும்புள்ளிகளை நீக்கும். வேப்பிலையை பறித்து வெதுவெதுப்பான நீரில் இரவு முழுவதும் ஊற வைக்கவும். காலையில் அந்த இலைகளை மையாக அரைத்து கொண்டு அதனுடன் சில துளி பால் விட்டு பேஸ்ட் போல செய்யவும். இந்த கலவையை முகத்தில் அப்ளை செய்து இருபது நிமிடம் கழித்து குளிர்ந்த நீரினால் முகத்தை கழுவி வர சருமம் பொலிவு பெறும். இதை வாரம் இரண்டு முறை உபயோகிக்கலாம். வெள்ளரிக்காயை நன்றாக மையாக அரைத்து அதனுடன் தயிர் சிறிதளவு கலந்து மாஸ்க் போடலாம். அல்லது வெள்ளரிக்காய் கூழ் உடன் ஒரு ஸ்பூன் தேன் கலந்து முகத்தில் பூசி பத்து நிமிடங்கள் கழித்து முகத்தை குளிர்ந்த நீரினால் கழுவ வேண்டும். வாரம் இருமுறை இந்த மாஸ்கை அப்ளை செய்து வர முகத்தில் உள்ள இறந்த செல்களை நீக்கி முகத்திற்கு தேவையான எண்ணெய் பசையை தக்க வைக்கவும் இது உதவுகின்றது. எண்ணெய் பசையின் சருமம் கொண்டவர்கள் நன்கு கனிந்த தக்காளி பழத்தை தோல் நீக்கி அதனை பிசைந்து அதனுடன் சிறிது பால் சேர்த்து முகத்தில் பூசி வர முகத்தில் உள்ள அதிகப்படியான எண்ணெய் பசை நீங்குவதோடு முகம் பளிச்சென்று மின்னும். மேலும் இது போன்ற இயற்கை அழகு குறிப்புகளுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.